சரியா அனைத்துண்பத்திரை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவைத் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தேன் அவர் அந்த கோரிக்கையை நான் ஏற்கின்றேன் அதே சமயத்தில் இதுகுறித்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில விளக்கத்தை அளிப்பார்கள் என்று குறிப்பிட்டார் நான் சட்டப்பேரவைத் தலைவரிடத்தில் கேட்டுக்கொண்டதெல்லாம் கரூர் சம்பவம் குறித்து முதல்வர் கருத்து சொல்வதென்றால் இது பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரூர் சம்பவம் நடைபெற்ற எதிர்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்த பிறகு முதலமைச்சர் பதிலளிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன் சட்டப்பேரவைத் தலைவர்கள் ஐம்பத்தி ஆறு மிதியன் ஐம்பத்தி ஆறின் கீழ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே முதலமைச்சர் அவர்களை அழைத்து நீங்கள் அரசனுடைய கருத்தை குறிப்பிடலாம் என்று அவருக்கு அனுமதி கொடுத்தார் நான் இது முக்கிய பிரச்சனை என்ற காரணத்தினால் இன்றைக்கு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து மிக துயரமான சம்பவம் என்ற காரணத்தினால் நாங்கள் அமைதி காத்து சட்டப்பேரவை தலைவர் சொன்னதற்கு சம்மதித்து முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்தை சொல்வார் என்பதை நாங்கள் கேட்போம் என்று அங்கேயே அமர்ந்து முதலமைச்சர் சொன்ன நாங்கள் அமைதியாக கேட்டுக் அவர் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கரூர் நிகழ்வு குறித்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்ட என்ற விவரத்தை தெரிவித்தார் அதுக்கு பிறகு பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நான் பேசுவதற்காக அனுமதி கேட்டேன் அனுமதி கொடுத்தார்கள் அந்த அடிப்படையில் நான் பேச ஆரம்பித்தேன் அதில் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வேலுச்சாமி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு பேசிக்கொண்டிருந்திருப்பார் அந்த சமயத்தில் ஒரு செருப்பு வந்து விளையாட்டு நான் சட்டமன்றத்தில் பேசினேன் பேசினா விடுவாங்க அதனால இங்கே மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஊடகத்தின் வெளியாக தெரிவிக்கிட்டே தெரிவிக்கிட்டேன் ஊடகத்தில் வந்த செய்தி தான் தெரிவிக்கிறேன் பத்து நிமிஷம் தான் அதில் பேசிட்டு இருந்தார் அந்த கூட்டத்தில் உடனே ஒரு செருப்பு வந்து விழுகுது அதை பற்றி இந்த அரசு அவருடைய கருத்து எதுவுமே சொல்லல அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசல்ல சுமார் நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு இறந்திருக்கின்றார்கள் அதில் பத்து குழந்தைகள் பதினெட்டு பெண்கள் பதிமூணு பேர் ஆண்கள் என்று தகவல் கிடைத்திருக்கின்றன அதோடு இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த உயிர் வழியை தவிர்த்திருக்கலாம் ஆனால் இந்த அரசாங்கம் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதியாகத்தான் பார்க்கப்படுகிறது அது எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அந்த அடிப்படையில் முழுமையான பாதுகாப்பு கரூர் வேலுச்சாமி புறத்தில் நடந்த கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்காத காரணத்தினால் இந்த அரசுடைய அலட்சியத்தால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்ற சம்பவத்தை நான் குறிப்பிட்டேன் அதுவும் அவர்கள் அவைக்கு ஒரு நீக்கிவிட்டார் என்று கருதுகிறேன் நடந்த சம்பவம் தான் புதுசாக நான் எதுவுமே சொல்லல அதோடு ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நான்கு மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நடத்தியிருக்கார் திருச்சி அரியலூர் நாகப்பட்டினம் அதுதான் திருவாரூர் அதுக்கு பிறகு நாமக்கல் அப்புறம் தான் கரூருக்கு வந்தார் ஏற்கனவே நான்கு கூட்டத்தில் எவ்வளவு மக்கள் அந்த நிகழ்ச்சியில் பந்துபுறா என்று காவல்துறைக்கு தெரியும் உளவுத்துறைக்கு தெரியும் அரசுக்கும் தெரியும் அதற்கு ஏற்றவாறு இடத்தை ஒதுக்கி இருக்க வேண்டும் அவர் கேட்ட இடத்தை ஒதுக்கலை அதோடு எவ்வளவு மக்கள் வருகின்றார்களோ அதற்கு ஏற்றவாறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தால் உயிர் சேதத்தை தடுத்திருக்கலாம் அதுவும் செய்ய அரசு தகுதி விட்டது அதோட காவல்துறை அதிகாரிகள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிற பொழுது தமிழக கழகம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஐநூறு காவல்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன் ஊடகத்தில் பார்த்தேன் ஆனா அப்படி ஐநூறு பேர் அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் காவலர் இருந்தால் என்றால் இல்லை என்பதுதான் தெளிவா தெரியுது எல்லா ஊடக நபர்களும் தொலைக்காட்சியில் அந்த அந்த கருத்து பேர் இருந்தாங்க இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் பேசுகின்ற பொழுது எவ்வளவு காவலர் அந்த இடத்துல இருந்தாங்க வெளியில கணக்கு போட்டு ஒரு அறிவிப்பை பத்திரிக்கையால் சந்திக்கின்ற பொழுது ஐநூறு பேர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதாக சொல்றாரு இன்றைக்கு முதலமைச்சர் அறுநூத்தி அறுபது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக சொல்றாரு இதுலயே முரண்பட்ட கருத்து இப்படிப்பட்ட சந்தேகம் வர தான் மக்களுக்கு இதுல இந்த சம்பவத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இந்த அரசின் மீது ஏற்பட்டது அதோட இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க எது வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகம் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க இந்த இடம் அண்ணா திமுக தலைவருடைய நாள்கள் வருகின்ற இந்த இடத்தை நாங்கள் கேட்டோம் இருபத்தி நாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பொழுது எங்களுடைய சம்பளம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டபொழுது அந்த கூட்டம் அந்த இடத்தில் நடைபெற இந்த காவல்துறை அனுமதி கொடுக்க அதுக்கு அவர்கள் சொன்ன கருத்து நிறைய நாலு பாயிண்ட் இருக்குது மட்டும் நான் சொல்றேன் தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுச்சாமி புரத்தில் அதிகளவில் அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும்போது இரண்டு புறம் முன் சாலை மறைக்கும் சூழல் ஏற்படுது இதனால நாங்க கொடுக்க மாட்டோம் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட இடம் அப்படி இடத்துல எங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு அந்த இடத்தை தான் கொடுத்தோம் ஏற்கனவே எங்க கூட்டங்கள் நடத்த கேட்டோம் ஆனா அப்ப மறுத்து நாங்க நீதிமன்றம் போன எழுச்சி பயணத்தின் போது கரூரில் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கரூரில் அங்க கூட்டம் நடத்துவதற்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல இடத்துல கோடிட்டு காட்டி அனுமதி கேட்டார் அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது அங்கே இருக்கின்ற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் நீங்களே நேரடியாக தலையிட்டு அவர்களுக்கு தகுந்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று அப்படி இருந்தும் அவர் கொடுக்கப்படவில்லை நான் தேதி குறிப்பிட்டு விட்டேன் எங்களுடைய எழுச்சி பயணம் தொடர்ந்து இருக்குது அப்ப வேற வழி இல்லாமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட இடத்தையே எங்களுக்கு பரவாயில்லை என்று நாங்கள் எடுத்து நடத்தினோம் அதே இடத்தை தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவருக்கு இதை கொடுத்திருக்கிறாங்க அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது ஏற்கனவே நாங்கள் மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க எவ்வளவு மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கு தெரியும் காவல்துறை தெரியும் அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்த வேலுச்சாமி புறத்தை கொடுத்திருக்காங்க என்றுதான் மக்கள் பேசுறாங்க முழுமையா இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுறோம் அது இல்லை ஏன்னா ஏற்கனவே ஏ முதலமைச்சர் அவர்கள் முப்பர விழா நடத்தினர் ஒரு லட்சம் பேர் ஏன் அப்படி அந்த கலந்து ஆனா அதெல்லாம் கொடுக்கல இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்கினாங்க அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை தான் தமிழக வெற்றிகழகத்தை கொடுத்திருக்கிறாங்க அப்படி இப்படிப்பட்ட சம்பவம் தான் ஏற்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் தான் மக்கள் சந்தேகிக்கிறார்கள் அதோட இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க மயக்கமட்ட உடனே ஆம்புலன்ஸ் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டாங்க அன்று காலை வரை முப்பத்தி பேர் இறந்துட்டாங்க அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் மொத்தம் நாற்பத்தி பேர் அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க அவசர அவசரமா பதற்றத்தோட அந்த உடற்கூறு உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை தோக்குறாங்க அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு டேபிள் தான் இருக்குது அதுக்கு மின் விளக்குகள் வேணும் அதுக்கு வேண்டையான வசதியெல்லாம் வேணும் அது ரெண்டு தான் இருக்குது அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்போ அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்றாரு சரி மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்லப்படி அந்த மூன்று டேபிள்ல இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யும் புரோத பரிசனை செய்ய வேண்டும் என்றால் அந்த புரோத பரிசனை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும் வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க அப்படி அந்த அந்த மருத்துவமனையில் அவ்வளவு மருத்துவர் இல்லை அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க அப்படி வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வளைச்சாலும் அங்க இருக்கின்றது முதலில் இங்கே அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு சொல்றேன் மூணு டேபிளில் ஒன்னே மெகா இருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்குழு ஆய்வு செய்யப்பட்டு ஆக ஒரு உடற்குறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்குறு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும் உடற்குழு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரிக்கார்டெலாம் பண்ண வேணும் இப்படி இந்த செயல்பாடு எல்லாம் செய்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஓரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூடு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது எழுந்திருக்குது அது அச்சத்தை போக முடியும் அரசு கடமை எதுக்கு நாங்கள் இந்த கேள்வி கேட்டோம் அதுக்கு ஏதோ பதிவு சொல்றாங்க அதோட ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கிற ஏடிசிபி ஒருத்தர் நியமிக்கிட்டார் இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல அலுவலர் நியமிக்கல அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் மத்த போக்கு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும் எதுவுமே செய்யல உடனே நாள் கமிஷன் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது அவரிடத்தில் விவரத்தை கேட்கிறாங்க அந்த விவரத்தை யார் பதிவு செய்த உதவியாளரே இல்ல பதிவு செய்யதற்கு நேர்முக உதவியாளரும் இல்ல இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்று உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு விட்ட நாடகம் தான் என்பது தெரிவித்த வெளிச்சமாக இருக்கு அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள் பொறுப்பு பொறுப்பு டிஜிபி சட்டம் இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி என்ன இந்த அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க நியமிச்சிருக்கிறாங்க அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் ஆனா தமிழக வெற்றிக் கழக தலைவர் இது இதெல்லாம் இந்த நடக்காதுன்னு எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷன் அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறைகளை வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெற காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையாக செயல்பட வேண்டும் அரசனுடைய கருத்து இப்படி அரசாங்கம் ஒரு நம்பர் கமிஷன் நியமிக்கிட்டு இருக்குது அப்படி இந்த கருத்தில் ஏற்பட்டு ஒரு நம்பர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அங்க கரூர்ல ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு அவருக்கு கீழே இருக்காரு அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிரா அவர் எப்படி அங்க போய் அந்த விசாரணை நேர்மையா செய்ய முடியும் இதெல்லாம் பெரிய சந்தேகம் ஏற்படுது எவ்வளவு பதற்றம் ஏன் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டும் என்ற திட்டமிட்டுத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது நாற்பத்தி ஓர் உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக காவல்துறையுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாக தான் நடந்திருக்கு என்பது எதேச்சியாக தெரிகிறது அது மட்டுமல்ல இதே இந்த அரசாங்கத்திலேயே கெட்டி முறைகேடு நடந்தது உடனே இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் சோதனை பண்ணாங்க அந்த சோதனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டறியப்பட்டு அந்த உறுப்பு மாற்று அறிவு சிகிச்சை அனுமதி ரத்து பண்ண ஒருவர் நீதிமன்றத்துக்கு போற நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுத்தது அதுல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடி நியமிக்க வேண்டும் ஒரு உத்தரவு போடுது அந்த உத்தரவை அந்த அரசு எங்க நிறைவேற்ற இதுல காட்டுற அக்கறை வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றுவதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்தது உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அங்க அதன் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணை குழு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் விசாரணை மேற்கொள்ளாங்களா இல்லையே அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தான் போறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபி வழக்கு அதாவது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராய் மாதிரி இறந்துட்டாங்க அது உயர் நீதிமன்றம் சிபி விசாரிக்க வேணும்னு சொன்னாங்க ஏன்னா அதில் இருக்கிற காவலர்கள் தான் தமிழ்நாட்டு காவலர்கள் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அதை சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு வயது உயர் உயர் உயர்நீதிமன்றம் சிபி விசாரிக்கும் சொன்னது உடனே உச்ச நீதிமன்றம் போறாங்க அதே போல அது பல சந்தேகங்களை எழுப்புச்சு உறவினர் சிபி வேணும்னு கேட்டாங்க உயர் நீதிமன்றம் சிபி உடனே இதுக்கு போறாங்க எங்க உச்ச நீதிமன்றம் போறாங்க அதே போல மதுரை சாரி அண்ணா நகர்ல அண்ணா நகர்ல ஒரு பிரச்சனை பாலியல் அது எதிர்த்து அங்க போறாங்க கெட்டிமுறை உயர் நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்ததை சிறப்பு குழு நீதிமன்றத்தை எதிர்த்து போறாங்க அரசாங்கம் இதை இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்திருக்கு ஒரு நடுநிலையோடு அற்புதமான தீர்ப்பு கொடுத்திருக்குது ஏன்னா மக்களுக்கு சந்தேகத்தை போற்பது ஒரு நடுநிலையோடு இருக்கின்ற ஒரு ஏஜென்சி விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மேற்கொள்ள வேண்டும் அதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமிச்சிருக்க அவர்களோடு ஐஜிக்கு இணையாக இரண்டு காவல்துறை அதிகாரிகள் கரூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரசனுடைய அலட்சியம் அதோட எதிர்கட்சி என்ற முறையில் முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணம் அடுத்தது காவல்துறை முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால

இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரை நம்முடைய தமிழ் அந்த உணர்வோடு தான் நான் பேசுகிறேன் எங்கேயுமே அரசியல் பேசுகிறேன் இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த நாள் காலையில் இருபத்தி ஏழு நடக்குது இருபத்தி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்குது நான் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நேரடியாக மருத்துவமனைக்கு போய் அங்க இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பாதிக்கப்பட்ட காயமடைந்தவர்களை நான் நேரடி சொன்னேன் அப்ப பேட்டி கொடுக்க என்ன உண்மை தெரிந்த பிறகு நாம் செய்தியாளர்களை சந்தித்து விவரங்களை தெரிவிக்கலாம் என்றுதான் தெரிவித்தேன் இன்று வரைக்கும் அரசியல் ஆனா இன்றைய முதலமைச்சர் ஜீரோ பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து பேசிய பிறகு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல ஆனா எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மறுத்துவிட்டு ஆளுகட்சி சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன தெரிவிக்கிறார் ஏன் பயம் ஏன் பதட்டம் இது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது சந்தேகம் ஏற்படுகிறது ஒவ்வொரு முறையும் பிரதான எதிர்கட்சி இன்னைக்கு தொடர்ந்து பாருங்க எந்த ஆட்சியா இருந்தாலும் பிரதான எதிர்கட்சி அந்த நடந்த சம்பவம் குறித்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டாடும் அரசுக்கு பதிலளிக்கணும் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து ஐம்பத்தி ஆறு விதியின் கீழ் பொது முக்கிய வாய்ந்த நிகழ்வு குறித்து பிற அலுவலக ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கு மாறாக ஆளுங்கட்சியின் முதல்வர்கள் என்னென்ன செய்து கொடுத்தா ஆக இதில் ஏதோ இருப்பதாகத்தான் சந்தேகம் இருக்கின்றது சபாநாயகர் அவ்வளவு மற்ற எல்லாமே என்ன டார்கெட் பண்ணி நீங்க பேச வந்து முதல்வர் பதிலளிப்பா சொல்ல போது எதுக்காக வந்து உங்களையும் டார்கெட் பண்ணி பேசுறாங்க அந்த தாக்க கூட்டுன்னு ஒன்று வந்துச்சு எதனால வந்து பேசாம சபாநாயகர் ஏன்னா ஜிபி விசாரணை மேற்கொள்ளப்பட்டு விட்டாங்க உச்ச நீதிமன்ற தலை உச்ச ஓய்வு பெற்ற நீதிபதி அதை கண்காணிக்கிறாங்க பிறகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை கண்காணிக்கும் சொல்லிட்டாங்க இதுலதான் பல பிரச்சனை இருக்குது நான் ஏற்கனவே சொன்னேன் நான் முழுமையா நான் சொல்லல இருந்தாலும் அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது செருப்பு விசர்றாங்க உடனே ஆம்புலன்ஸ் வருது விளக்கு மின்சார விளக்கு அடைக்கப்படுகிறது தடியடி பிரயோகம் செய்யறாங்க இப்படி நடக்கின்றது இந்த கூட்ட நெரிசல் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது இதையெல்லாம் விசாரணையில் வரும் இந்த பயம் இருக்கிட்டு இருக்குது இதை என்ன என்னன்னு நான் முழுமையா நான் சொல்லல அது விசாரணையில் வரும்போது நாட்டு மக்களுக்கு ஊடகத்தின் முழுவாங்க தெரிவிச்சா நல்லா இருக்க அணுகிறேன் அவருக்கு வேற வழியிலயே வேற இதைத்தானே சொல்லியே ஆகணும் அவர் இந்த ஆட்சியில் நடைபெற்ற தவறை மறைப்பதற்கு இப்படி ஒரு கருத்து சொல்ல நாங்க சப்போட்டா எதுக்கு பண்ணோம் ஒரு விரதான சொன்னாரு எந்த அரசியல் கட்சி தலைவரும் பார்க்கல தமிழக உறவுன்னு சொல்றாருல இவர் சொன்னதா நியாயம் நாங்க சொன்னா தப்பு நாங்க அந்த உணர்வோடு தான் பேசுறது பதிவு வச்சிருக்கிறேன் ஆக இந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கல நான் எழுச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஒரு நாலஞ்சு மாவட்டத்தெல்லாம் கொடுத்தாங்க மீதி எந்த இடத்துலயுமே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல ஆனா இது வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்திருக்கிறாங்க இதில் ஏதோ மர்மம் இருக்கின்றது இதை மறைப்பதற்கு தான் நான் பேச பேச ஒவ்வொரு அமைச்சராக எழுந்திருந்து இடையே மறிச்சு கருத்துக்கள் சொல்றாங்க இந்த கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன நாங்க என்ன கேக்குறோம் நீ முழுமையாக பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் இன்னைக்கு இது ஏற்கனவே ஒரு பிரபலமான ஒரு வருகின்ற ஒரு மாவட்டத்துக்கு அதிக அளவு கூட்டம் ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் கூட்டம் இருக்குது உடனே மாவட்ட ஆட்சித்தலை என்ன பண்ணியிருக்கணும் அந்த நிர்வாக வசதிக்காக அந்த கூட்டம் நடைகின்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கணும் அதெல்லாம் கேட்டால் பதிவு மக்கள் நம்புவாங்களா நம்பலான்னு ஓட்டு போட்ட பிறகு பாக்கலாம் ஏன்னா நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழந்ததை பத்தி எல்லாம் கவலை இல்ல ஒவ்வொரு அமைச்சரும் சொல்ல பதில் வந்திருக்குது நான் கேட்கிற கேள்வி நாற்பத்தி ஓரு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்களை இழந்திருக்கிறோம் அது இந்திய திருநாட்டிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துற பொதுக்கூட்டத்தில் ஒரே சமயத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இழந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கரூர் தான் நடந்திருக்கு அதை பத்தி அதுல என்னென்ன பிரச்சனை சொன்னா அதையெல்லாம் மடமாற்றம் அதுக்கு தான் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு ஒவ்வொருத்தரா பதில் சொல்றாங்க இங்க பாத்தீங்கன்னா போஸ்ட்மேன் நடந்துக்கிட்டு இருக்கு நான் காலையில எட்டு மணிக்கு போறேன் ஊடகம் வந்தாங்க அப்ப அந்த பிராத பரிசோதனை செஞ்ச உடலெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஆம்பரஸ் அதுல என்ன அதுல ஒட்டி இருக்கிறாங்க கரூர் மாவட்டம்

நடுவையோட பேசுறேன் பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் ஏற்பட்டது அதை கண்டுபிடித்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இடத்துல கூட்டம் நடத்த இடத்துல இதே திமுக ஆட்சிதான் திருச்சி அப்ப என்ன நடந்தது அரியலூர் எப்படி நடந்தது நாகப்பட்டினம் எப்படி நடந்தது திருவாரூர் எப்படி நடந்தது அப்பலாம் இந்த அரசாங்கம் என்ன கும்பகரணம் தூங்கிட்டு இருந்ததா செஞ்சீங்க ஒரு அரசு தான் எல்லா பொறுப்பும் ஒரு அரசு தான் ஒரு கூட்டத்துக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அதுல ஏதாவது குறைபாடு இருந்தா அந்த கட்சி தலைவர் குழச்சு இப்படி இப்படி இருக்குது சரி செய்யுங்க சொல்ல வேணும் அப்புறம் மாவட்ட நிர்வாகம் இப்படி பல இடத்துல நடந்திருக்குது இப்படிப்பட்ட கூட்டம் கூடுது இதற்கு எப்படி இப்படி எல்லாம் நடைமுறை பின்பற்ற வேண்டும் பின்பற்ற வேண்டும் என்ற

எவ்வளவு மருத்துவர் அழைக்கிறன்னு சொல்றீங்க குளிர்சாதன பட்டி அரசாங்கம் நினைச்சா வராதா ராத்திரோட ராத்திர மீட்டிங் போடுறீங்க என்ன மக்கள் என்ன தமிழ்நாட்டு மக்கள் ஒன்னும் தெரியாதவங்களா சிந்திச்சு பாருங்க எவ்வளவு டாக்டர் வரவழைக்கிறீங்க இந்த குளிர்சாதன பட்டிய ஒரு நாற்பத்தி ஒரு பெட்டி வரவழைக்க முடியாதா கரூர்லயே பத்து பதினஞ்சு இருக்கும் பக்கத்துல எல்லா நகரமும் இருக்குது நாமக்கல் இருக்குது பக்கத்துல திருச்சி இருக்குது எவ்வளவு வந்து குளிர்சாதன பெட்டியும் வரவழைக்கலாம் ஆனா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதுக்கு சமாதானப்படுத்துறாங்க

எதை சரி செஞ்சிருந்தா உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. அந்த ஊரத்து தான் நாங்க வந்து அரசர முடிய கொண்டு போய் அதுக்கு பதில் கேட்டோம். இப்போ போற ஒரு பாதிக்கப்பட்டவர் வந்து ஒருத்தர் வந்து வந்து மணி டாங்கால ஒரு கட்டுக்கதை எங்களுடைய கவுனதத்துக்குள்ள இது வரல. அப்படி நேரா தான் நாங்களே போய் பண்டி இருப்போம். ஆகவே இதை ஊடகங்களும் பத்திரிகைகளும் முழுமையா தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்தது என்று நீங்கள் அத்தனை பேருமே நீங்க வந்து உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறீங்க நாங்கள் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் இன்றைக்கு கரூர் நகரத்தில் வேலைச்சாமி நடந்த நிகழ்வு குறித்து இந்த அரசுடைய கவனத்துக்கு ஐம்பத்தி ஆறு விதத்தில் கொண்டு வந்தோம் அதை பற்றி பேசினோம் அதுக்கு தகுந்த விளக்கம் இந்த அரசால கொடுக்க முடியல இந்த அரசாங்கம் திட்டமிட்டு சரியான பாதுகாப்பு கொடுக்கல இந்த அரசாங்கத்துடைய அழைச்சி தான் இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனது காரணம்